بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. சரி, தொழுகையினுடைய வாஜிபுகள் என்ன, தொழுகையினுடைய கடமைகள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், தொழுகையினுடைய கடமைகள், தொழுகையினுடைய வாஜிபுகள் 8 இருக்கிறது. வாஜிபுக்கும் ருக்குனுக்கும் இடையிலுள்ள வேறுபாடு என்ன என்று நாங்கள் பார்த்தால், ஒரு ருக்குனை ஏற்கனவே நாங்கள் சொன்னதைப் போல வேண்டுமென்றோ மறதியாகவோ அறியாமையின் காரணமாகவோ விட முடியாது. விட்டால் தொழுகை முறிந்து போகும். ஆனால் வாஜிபை பொறுத்தவரை ஒருவர் வேண்டுமென்று அதை விடுவாராக இருந்தால் தொழுகை முறிந்து போகும். மறதியாகவோ அறியாமலோ அவர்கள் விடுவது தொழுகையை முறிக்காது. ஆனால் மறதியாக அவர் விடுவாராக இருந்தால் அதற்காக சுஜூது சஹு, மறதிக்குரிய சுஜூதை அவர் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையினுடைய வாஜிபுகள் 8 என்று நாங்கள் சொன்னோம். அதில் ஒன்று, முதலாவது தக்பீர் தவிர்ந்த அனைத்து தக்பீர்களும் வாஜிபாக இருக்கிறது. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய ஒவ்வொரு இடத்திலும், இருப்பதிலும் எழும்புவதிலும் ருக்கு செய்வதிலும் சுஜூது செய்வதிலும் தலையை உயர்த்துவதிலும் நபி அவர்கள் தக்பீர் சொன்னார்கள் என்று அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரணம் வரை தொழுகையை இப்படியே நிறைவேற்றி இருப்பதனால் தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த மற்ற தக்பீர்கள் அனைத்தும் வாஜிபாக இருக்கின்றன. இரண்டாவது, மஅமூமும் இமாமாக நிற்பவரும் தனித்து தொழுபவரும் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது தொழுகையினுடைய வாஜிபாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலிருந்து எழும்புகின்ற நேரம் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மூணாவது வாஜிபு, மாமூம் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்வது வாஜிபாக இருக்கிறது. ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பிறகு மாமூமாக தொழக்கூடிய ஒருவர் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்ல வேண்டும். இமாமை பொறுத்தவரை, தனித்து தொழுபவரை பொறுத்தவரை சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்பதோடு சேர்த்து ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது, அது வாஜிபு கிடையாது. ஆனால் மாமூமை பொறுத்தவரை, ஒரு இமாமை பின்பற்றி தொழுபவரை பொறுத்தவரை அவர் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்வது வாஜிபாக இருக்கிறது. நாலாவது தொழுகையினுடைய வாஜிபு, ருக்குவிலே நாங்கள் ஒரு தடவை சுப்ஹான ரப்பியல் அதீம் என்று சொல்வது.
ஐந்தாவது வாஜிப், சுஜூதிலே நாங்கள் சுப்ஹான ரப்பியல் அஅலா என்று ஒரு தடவை சொல்வது வாஜிபாக இருக்கின்றது. மூன்று தடவைகள் நாங்கள் சொல்வது சுன்னத்தானது. சுப்ஹான ரப்பியல் அதீம், சுப்ஹான ரப்பியல் அஅலா என்று சுஜூதிலும் ருக்குவிலும் நாங்கள் மூன்று தடவை சொல்வது சுன்னத். ஒரு தடவை சொல்லிக் கொள்வது வாஜிபாக இருக்கிறது. ஆறாவது தொழுகையினுடைய வாஜிபு நடியிருப்பிலே நாங்கள் ரப்பிகு ஃபிர்லி என்று ஓதுவது. இரண்டு சுஜூதுகளுக்கிடையிலே நாங்கள் உட்காருகிற நேரம் ரப்பிகு ஃபிர்லி என்று ஓதிக்கொள்வது. ஏழாவது தொழுகையினுடைய வாஜிபு முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் எழும்புவது. ஆனால் இமாம் மறதியால் முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் இருப்பது. ஏழாவது வாஜிபு முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் எழும்பி இருப்பது. ஒரு இமாம் மறதியால் அத்தஹியாத்திலே இருக்காமல் எழும்புவாராக இருந்தால் மஅமூமும் அவரை தொடர்ந்து எழும்ப வேண்டும். ஏனென்றால் மஅமூம் இமாமை பின்பற்றுவது கடமையாக இருக்கிறது. எனவே முதலாவது அத்தஹியாத்திற்காக இமாம் மறதியினால் எழும்பாத வரை உட்காருவது வாஜிபாக இருக்கிறது. முதலாவது அத்தஹியாத் என்ன? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று நாங்கள் முதலாவது அத்தஹியாத்திலே ஓதிக்கொள்வது வாஜிபாக இருக்கிறது. எட்டாவது, முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் உட்காருவது. முதலாவது அத்தஹியாத்திற்காக உட்காருவது, அது போன்று முதலாவது அத்தஹியாத்தை நாங்கள் ஓதிக்கொள்வது வாஜிபாக இருக்கின்றது. இது தொழுகையினுடைய வாஜிபுகள். தொழுகையினுடைய சுன்னத்துக்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், தொழுகையினுடைய சுன்னத்துக்கள் இரண்டு விதமாக நாங்கள் வகைப்படுத்தலாம். ஒன்று செயல் சார்ந்தவை, அடுத்தவை சொல் சார்ந்த சுன்னத்துக்களாக இருக்கின்றன. செயல் சார்ந்த சுன்னத்துக்களை பொறுத்தவரை தக்பீரத்துல் இஹ்ராமுடனும் ருக்குவிலிருந்து நாங்கள் எழும்புகின்ற நேரமும், அதுபோன்று ருக்குவுக்கு செல்லக்கூடிய நேரமும், முதலாவது அத்தஹியாத்திலிருந்து எழும்புகின்ற நேரமும் நாங்கள் கைகளை உயர்த்தி கொள்வது, கைகளை நாங்கள் உயர்த்துவது சுன்னத்தானதாக இருக்கிறது. அதுபோன்று எங்களுடைய இடது கையின் மீது வலது கையை வைத்து நிற்கின்ற நேரம் நெஞ்சிலே நாங்கள் கையை வைத்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. அதுபோன்று நாங்கள் தொழுகின்ற நேரம் சுஜூது செய்யக்கூடிய இடத்தை நோக்கி எங்களுடைய பார்வையை வைத்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. நாங்கள் நிற்கும் போது எங்களுடைய கால்களுக்கு இடையிலே சற்று இடைவெளி விட்டு நிற்பது, அதாவது எங்களுடைய கால்களுக்கு இடையிலே சற்று இடைவெளியை வைத்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. அதுபோன்று ருக்கு செய்யக்கூடிய நேரம் எங்களுடைய கைகளை விரித்து முழங்கால்களை பிடித்து கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. அதுபோன்று ருக்கு செய்யக்கூடிய நேரம் எங்களுடைய முதுகை நேராக ஆக்கி அதற்கு நேராக தலையையும் நாங்கள் வைத்துக் கொள்வது சுன்னத்தானதாக இருக்கிறது. செயல் சார்ந்த சுன்னத்துக்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், தொழுகையினுடைய ஆரம்ப துவாவை நாங்கள் ஓதுவது ஒன்று, நாங்கள் வஜ்ஜகத் ஓதலாம், அல்லது அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹத்தாயாய என்ற அந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ளலாம். அதுபோன்று நாங்கள் அஊது ஓதுவது, பிஸ்மி ஓதுவது, ஆமீன் என்று சூரத்துல் ஃபாத்திஹா முடிந்ததற்கு பிறகு சொல்வது, அது போன்று சூரத்துல் ஃபாத்திஹா தவிர்ந்த வேறு ஒரு சூறாவை நாங்கள் ஓதிக்கொள்வது, ருக்குயிலோ சுஜூதிலோ ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் அதில் ஓதக்கூடிய திக்ரை நாங்கள் ஓதிக்கொள்வது, சலாம் கொடுப்பதற்கு முன்னர் நாங்கள் இறுதி அத்தஹியாத்திலே எங்களுக்கு தேவையான துவாக்களை கேட்டுக்கொள்வது, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக வந்திருக்கக்கூடிய துவாக்களை நாங்கள் செய்து கொள்வது தொழுகையினுடைய சொல் சார்ந்த சுன்னத்தான விஷயங்களாக இருக்கின்றன. இந்த தலைப்பிலே வரக்கூடிய ஏழாவது அலகு தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களில் முதலாவது எங்களுடைய உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தொழுகையை முறித்துவிடும். நாங்கள் தொழுகிற நேரம் உது செய்து கொள்ள வேண்டும். உது செய்யாமல் ஒருவர் தொழுதால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை தொழுகையினுடைய நிபந்தனைகளிலே நாங்கள் பார்த்தோம். உதுவோடு நிற்கிற ஒருவருக்கு தொழுகிற நேரத்தில் தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் உது முறியுமாக இருந்தால் அவருடைய தொழுகை முறிந்து போகும். அதுபோன்று சத்தமாக சிரிப்பதும் தொழுகையை என்ன செய்துவிடும்? முறித்துவிடும். லேசாக புன்முறுவல் பூப்பது தொழுகையை என்ன செய்யாது? முறிக்காது. மூன்றாவது தொழுகையை முறித்துவிடக்கூடிய விஷயம், தொழுகையினுடைய நலன் அல்லாத விடயங்களிலே வேண்டுமென்று நாங்கள் கதைப்பது தொழுகையை முறித்துவிடும்.
ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தொழுகையிலே பேசக்கூடியவர்களாக இருந்தோம். எங்களில் ஒருவர் அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பரோடு பேசக்கூடியவராக இருந்தார். ஆனால் வகூமு லில்லாஹி கானிதீன் என்ற வசனம் இறங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை அமைதியாக இருக்குமாறு ஏவியதோடு கதைப்பதற்கு தடை விதித்தார்கள் என்று சொன்னார். எனவே ஒருவர் மறதியாகவோ அல்லது தெரியாமலோ பேசிவிட்டால் தொழுகை முறியாது. வேண்டுமென்று ஒருவர் பேசுவாராக இருந்தால், தொழுகையினுடைய நலன் அல்லாத விடங்களிலே பேசுவாராக இருந்தால் அவருடைய தொழுகை முறிந்து போகும். நாலாவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம் அவருடைய சுஜூது செய்யும் இடத்திற்கு உள்ளால், அவர் சுஜூது செய்யறதுக்கு அப்பால் அல்ல, சுஜூது செய்யக்கூடிய இடத்திற்கு நடுவால் பருவ வயதை அடைந்த ஒரு பெண் அல்லது கழுதை அல்லது கருத்த நாய் குறுக்கிட்டால், குறுக்கறுத்து செல்லுமாக இருந்தாலும் தொழுகை முறிந்து போகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தொழுகைக்காக நாங்கள் எழுகிற நேரம் எங்களுடைய சுஜூது செய்யக்கூடிய இடத்தை அடையாளப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே ஒரு அடி உயரமான அளவுக்கு ஒரு சுத்ராவை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நபி அவர்களுடைய போதனையாக, வழிகாட்டலாக இருக்கிறது. தொழுகையை முறிக்கக்கூடிய இன்னும் ஒரு காரியம்தான் வேண்டுமென்று அவுரத்தை நாங்கள் வெளிக்காட்டுவது. ஆறாவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம் கிபிலாவை நாங்கள் பின்னோக்குவது. தொழுது கொண்டிருக்கிற நேரம் கிபிலாவை ஒருவர் பின்னோக்குவாராக இருந்தால் தொழுகை முறிந்து போகும். அதுபோன்று அறிந்து கொண்ட நிலையில் நஜீஸ் தன்னுடைய உடம்பிலோ இடத்திலோ ஒட்டிக்கொள்வது, அவர் அறிந்தும் அதை நீக்காமல் இருப்பது தொழுகையை முறித்துவிடும். எட்டாவது, தொழுகையினுடைய ருக்குன்கள் அல்லது ஷர்த்துக்களில் ஏதாவது ஒன்றை எந்த காரணமும் இல்லாமல் வேண்டுமென்று ஒருவர் விடுவாராக இருந்தால் தொழுகை முறிந்து போகும். தொழுகையினுடைய ருக்குன்கள், நிபந்தனைகள், ஷர்த்துக்கள் தொடர்பிலே ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லிவிட்டோம். தொழுகையை முறிக்கக்கூடிய ஒன்பதாவது காரியம், எந்த ஒரு தேவையும் இல்லாமல் தொழுகையினுடைய செயல் தவிர்ந்த வேறு செயல்களிலே அதிகமாக ஈடுபடுவது. உதாரணமாக உண்பது, வேண்டுமென்று உண்பது, வேண்டுமென்று குடிப்பதை நாங்கள் குறிப்பிட முடியும். பத்தாவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், தொழுகைக்காக எழுந்து நிற்க சக்தி பெற்ற ஒருவர் எந்த காரணமும் இல்லாமல் பக்கத்தில் இருப்பவற்றிலே சாய்தல் அல்லது நிற்காமல் இருப்பது தொழுகையை முறித்துவிடும். 11வது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், தொழுகையில் செயல் சார்ந்த ருக்குன்களில் ஏதாவது ஒன்றை வேண்டுமென்று அதிகரிப்பது, ஒரு ருக்குவை அதிகரிப்பது, ஒரு சுஜூதை அதிகரிப்பது தொழுகையை முறித்துவிடக்கூடியதாகும். இது போன்று தொழுகையினுடைய ருக்குன்களை அதிகரிப்பது. அதுபோன்று வேண்டுமென்று தொழுகையினுடைய ருக்குன்களில் சிலதை சிலதை விட முற்படுத்துவது. உதாரணமாக சுஜூது செய்வதற்கு முன்னால் நடு இருப்பிலே இருப்பது, அல்லது நிற்பதற்கு முன்னால் ருக்கு செய்வது. இப்படி தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்றை அல்லது பலதை ஒன்றை விட முற்படுத்துவாராக இருந்தால் தொழுகை முறிந்து போகும். வேண்டுமென்று சலாம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாமல் அதற்கு முதல் சலாம் கொடுப்பது. 14வது தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயம், சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அதனுடைய கருத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு வேண்டுமென்று அதனுடைய சொற்களை மாற்றுவது. உதாரணமாக அன் அம்த அலைஹிம் என்று சொல்வதற்கு பதிலாக அன் அம்து அலைஹிம் என்று ஒருவர் ஓதுவாராக இருந்தால் அதனுடைய கருத்து மாறிவிடும். இதை வேண்டும் என்று ஒருவர் செய்தால் அவருடைய தொழுகை முறிந்து போகும். 15வது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், தொழுகையை விட்டு விடுவதாக உறுதியாக ஒருவர் எண்ணுது, அதுவும் தொழுகையை முறித்துவிடும். ஏனென்றால் தொழுகையினுடைய நிபந்தனைகளில் ஒன்று நீயத், எண்ணம் என்பது. எனவே எண்ணம் தொழுகை நிறைவடைகிற போதுதான் நிறைவடைய வேண்டும். முன்னால் தொழுகையை முறிப்பதாக விடுவதாக அவர் மனதிலே உறுதியாக நினைத்தால் தொழுகை முறிந்து போகும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பாடத்திலே இருக்கக்கூடிய 8வது அலகு தொழுகையிலே இருக்கின்ற வெறுக்கத்தக்க காரியங்கள். சில காரியங்களை நாங்கள் செய்வது தொழுகையை முறிக்காது, அதே நேரம் தொழுகையினுடைய வாஜிபாகவும் அது இல்லை, தொழுகையினுடைய சுன்னத்தாகவும் இல்லை. ஆனால் தவிர்ந்து கொள்வது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அத்தகைய விடயங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், முதலாவது 2 ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் நாங்கள் ஓதிக்கொள்வது விரும்பத்தகாத ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு வேறு ஏதாவது ஒரு சூறாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் திரும்ப திரும்ப ஓதுவது விரும்பத்தக்க ஒரு காரியம் அல்ல. ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதற்கு பிறகு அதை முறையாக ஓதவில்லை அல்லது அதிலே முறையான அச்சம், ஹுஷு, ஹுது அவருக்கு வரவில்லை என்றால் திரும்ப அதை ஓதுவதில் தப்பு கிடையாது. ஆனால் தேவை இல்லாமல் ஒருவர் திரும்ப திரும்ப சூரத்துல் ஃபாத்திஹாவை வஸ்வாசாக ஓதிக்கொள்வது அவருக்கு விரும்பத்தக்க, தொழுகையிலே விரும்பத்தக்க காரியம் அல்ல.
தொழுகையிலே இருக்கின்ற தவிர்க்கப்பட வேண்டிய இன்னும் ஒரு விடயம், நாங்கள் தொழுகையிலே இலகுவாக திரும்பி பார்ப்பது. தொழுகையிலே தேவைக்காக இலகுவாக நாங்கள் திரும்பி பார்ப்பது அல்லது தேவையில்லாமல் இலகுவாக நாங்கள் திரும்பி பார்ப்பது தொழுகையை முறித்து விடாது. ஆனால் அதை தவிர்ந்து கொள்வது மிக மிக உசிதமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையில் திரும்பி பார்ப்பது தொடர்பாக கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், அது ஷைத்தான் உங்களுடைய தொழுகையிலே திருடக்கூடிய கொண்டு ஒரு திருட்டுத்தான் என்று சொன்னார்கள். எனவே இலேசாக ஒருவர் திரும்பி பார்ப்பது தொழுகையிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. முழுமையாக ஒருவர் தொழுகையிலே அடுத்த பக்கம் திரும்புவாராக இருந்தார், அதாவது கிபிலாவை பின்னோக்குகின்ற அடிப்படையிலே ஒருவர் திரும்புவாராக இருந்தால் அவருடைய தொழுகை முறிந்து போகும். லேசாக திரும்புவது தொழுகையை முறிக்காது, ஆனால் தவிர்ந்து கொள்வது சிறப்புக்குரியது. நாங்கள் செய்வதற்கு உசிதமற்ற அல்லது தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்ட காரியங்களிலே நான்காவது, தொழுகிற நேரம் நாங்கள் கண்ணை மூடுவது. இது மஜூசிகளுக்கு அல்லது யூதர்களுக்கு ஒப்பான செயல் என்பதனால் தொழும் நேரம் கண்களை மூடுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நெருப்பு வணங்கிகள் அவர்களுடைய வணக்கத்தின் போது கண்களை மூடி அவர்களுடைய வணக்கங்களை செய்கிறார்கள். யூதர்களும் அவ்வாறு செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தொழுகையில் நாங்கள் கண்ணை மூடுவதை தவிர்த்து கொள்வது மிக மிக சிறந்த ஒன்றாகும். ஐந்தாவது நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம், சுஜூது செய்கிற நேரம் எங்களுடைய முழங்கைகளை நிலத்தில் படுமாறு நாங்கள் வைத்துக் கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சுஜூது செய்தால் உங்களுடைய முழங்கைகளை நாய்கள் நிலத்திலே உட்காருவதை போன்று நீங்கள் உங்களுடைய முழங்கைகளை தரையிலே படுத்திக் கொள்ளாதீர்கள், வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். எனவே தொழக்கூடிய ஒருவர் சுஜூது செய்கிற நேரம் தன்னுடைய முழங்கை தரையை விட்டும் உயர்ந்ததாக வைத்துக் கொள்ள வேண்டும். உயர்ந்ததாக இருப்பதை அவர் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தரையோடு பட்டதாக முழங்கையை வைக்கக்கூடாது. ஆறாவது, தொழுகையிலே நாங்கள் விளையாடுவது. தொழுகையோடு சம்பந்தமில்லாத விஷயங்களிலே நாங்கள் ஈடுபடுவது, அது எங்களுடைய உள்ளத்தை தொழுகையிலே தேவையான ஹுஷூவிலிருந்து ஹுதுவிலிருந்து தூரமாக்கி விடுகின்றது. எனவே அவற்றை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏழாவது, தொழுகையிலே நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டிய அல்லது தவிர்ந்து கொள்வது மிகவும் பொருத்தமானது என்று சொல்லப்படக்கூடிய விஷயம், நாங்கள் எங்களுடைய இடுப்பிலே தொழுகையிலே கையை வைத்துக் கொள்வது. இடுப்பிலே கையை நாங்கள் தொழுகையிலே வைத்துக் கொள்வது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். எட்டாவது, தொழுகையிலே நாங்கள் வாயை மூடிக்கொள்வது, எதுவும் ஓதாமல் வாயை நாங்கள் மூடி வைத்துக் கொண்டு மனதினால் ஓதுவதை தவிர்த்துக் கொள்வது மிக மிக சிறந்தது. தொழுகையிலே நாங்கள் கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணியாமல் பார்த்து கொள்வது மிகவும் சிறந்தது. ஒன்பதாவது, நாங்கள் செய்வது பொருத்தமற்ற செயல்தான் இமாமை விட நாங்கள் முந்தி போவது. இமாம் ருக்குவுக்கு போவதற்கு முன்னால் நாங்கள் ருக்கு செய்வது, இமாம் சுஜூது செய்வதற்கு முன்னால் நாங்கள் சுஜூது செய்வது. பத்தாவது, தொழுகையிலே எங்களுடைய இரண்டு கை விரல்களையும் ஒன்றுக்குள் ஒன்று போகின்ற அடிப்படையிலே நாங்கள் இணைப்பது தொழுகையிலே தடை செய்யப்பட்ட விஷயமாக இருக்கிறது. எனவே அவற்றையும் நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். 11வது, நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது தவிர்ந்து கொள்வது மிகவும் சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்தான், நாங்கள் சுஜூது செய்யக்கூடிய நேரம் எங்களுடைய ஆடையை அல்லது எங்களுடைய நெற்றியில் இருக்கின்ற முடியை நாங்கள் விலக்கிக் கொள்வது. அப்படி நாங்கள் செய்யாமல் தவிர்ந்து கொள்வதுதான் மிக மிக சிறந்தது. 12வது, தொழுகையிலே நாங்கள் தவிர்ந்து கொள்வது மிக சிறந்தது என்று சொல்லப்படக்கூடிய விடயம், தொழுகைக்காக நாங்கள் தயாராகிற நேரம் உணவு அல்லது எங்களுக்கு மலஜலம் கழிக்கக்கூடிய தேவை இல்லாதிருக்க வேண்டும். உணவு நாங்கள் தொழக்கூடிய நேரம் பசியோடு இருக்கிறோம், உணவு தேவையோடு இருக்கிறோம், உணவும் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தொழாமல் உணவை உட்கொள்வது சிறந்தது. அப்படி இல்லாமல் உணவு இருக்கிறது, எங்களுக்கு பசி இல்லை, நேரம் சென்றும் நாங்கள் உணவை உட்கொள்ள கொள்ள முடியும், அது உணவு சூடாக இருக்கிறது, ஆற வேண்டும். இவ்வாறான நிலைகளில் தொழுகையை நாங்கள் முற்படுத்துவதிலே தப்பு கிடையாது. ஆனால் மலஜலம் கழிப்பதற்கு தேவையுள்ளவர் தொழுகைக்கு முன்னால் அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். 13வது, தொழுகையிலே நாங்கள் செய்யக்கூடாது அல்லது செய்வது பொருத்தமற்றது என்று சொல்லப்பட்ட விடயங்களில் ஒன்றுதான் எங்களுடைய பார்வையை வானத்தை நோக்கி நாங்கள் உயர்த்துவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார். இந்த தலைப்பிலே வரக்கூடிய இறுதியான அல்லது 9வது அலகு, தொழுகையை விட்டவருடைய சட்டம் என்ன? தொழுகையை ஒருவர் கடமை இல்லை என்று விடுவாராக இருந்தால், அதாவது தொழுகை எனக்கு கடமை இல்லை, தொழுகையினுடைய கடமையை ஒருவர் நிராகரித்த நிலையிலே விடுவாராக இருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறியவராக, இஸ்லாத்தை நிராகரித்தவராக, அல்லாஹுவை, அவனுடைய தூதரை, முஸ்லிம்களுடைய ஏகோபித்த நிலைப்பாட்டை நிராகரித்த ஒருவராக கருதப்படுவார். ஆனால் ஒருவர் பொடுபோக்காக தொழுகையை விடுவாராக இருந்தால் இதிலே இரண்டு விதமான சட்டங்கள் இருக்கிறது. ஒருவர் பொடுபோக்காக தொழுகையை நிரந்தரமாக விடுவாராக இருந்தால் அவர் நிராகரித்து விட்டார், இஸ்லாத்தை விட்டு சென்று விட்டார் என்பது இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சூரத்து தௌபா 11வது வசனத்திலே ஃபைன் தாபு வஅகாமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவர்கள் தௌபா செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுப்பார்களாக இருந்தால் மார்க்கத்தில் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே யார் தொழுகையை நிலைநாட்டவில்லையோ அவர்கள் மார்க்க ரீதியாக சகோதரர்கள் அல்ல என்பது இந்த வசனம் எங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொழுகைதான். எனவே யார் தொழுகையை விட்டானோ அவன் நிராகரித்து விட்டான் என்று சொன்னார். ஒரு மனிதனுக்கும் இணை வைப்புக்கும் நிராகரிப்புக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொழுகையை விடுவதில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே தொழுகையை ஒருவர் மொத்தமாக விடுவாராக இருந்தால் தொழுகை கடமை என்பதை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் பொடுபோக்காக அல்லது வேறு ஏதாவது காரணங்களினால் தொழுகையை மொத்தமாக ஒருவர் விடுவாராக இருந்தால் அவர் நிராகரித்து விட்டார், இஸ்லாத்தை விட்டு சென்று விட்டார் என்பது இந்த குர்ஆன் ஹதீஸ் வசன ஹதீஸ்களிலிருந்து எங்களுக்கு விளங்குகிறது. ஆனால் ஒருவர் சில நேரம் தொழுகிறார், சில நேரம் விடுகிறார் என்று சொன்னால் அவரை பாவம் செய்கிறார் என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். அவர் நிராகரித்து விட்டார் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் முழுமையாக தொழுகையை விடவில்லை. தொழுகையை முழுமையாக விட்டவரைத்தான் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குர்ஆன் சொல்கிறது, தொழுகையை பகுதியளவிலே விட்டவரை அதற்குள்ளே அடக்க முடியாது. ஆனாலும் அவர் பெரும் பாவத்தை செய்கிறார். எனவே தொழுகையை அவர் முறையாக உரிய நேரத்தில் தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. வல்லோன் அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே தெரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.